சென்னையில் கூடியது அதிமுக அவசர செயற்குழு கூட்டம். கட்சியை பலப்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை என தகவல். ஜம்மு காஷ்மீர் மற்றும் அரியானா மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தல் தேதியை இன்று வெளியிடுகிறது தேர்தல் ஆணையம். புவியை கண்காணிக்கும் செயற்கைக் கோளுடன் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விண்ணில் பாய்ந்தது எஸ்எஸ்எல்வி டி மூன்று ஏவூர்தி. கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலைக்கு நீதி கேட்டு அரியலூர் உள்ளிட்ட இடங்களில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் ஆர்ப்பாட்டம். பராமரிப்பு பணி காரணமாக இன்றும் நாளையும் பதினோரு விரைவு தொடர்வண்டிகள் எழும்பூருக்கு பதில் தாம்பரத்தில் இருந்து புறப்படும் என தகவல். தங்கம் விலையில் பவுனுக்கு எண்பது ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. புதுச்சேரி வீராம்பட்டினம் செங்கழுநீரம்மன் கோவில் தேரோட்டம். முதலமைச்சர், துணைநிலை ஆளுநர் உள்ளிட்டோர் பங்கேற்பு. மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையேயான மலை தொடர்வண்டி மேலும் ஏழு நாட்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக தொடர்வண்டித்துறை அறிவிப்பு. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் நீராடத் தடை. வங்கக்கடலில் உருவானது காற்றழுத்த தாழ்வு நிலை. மேற்கு வங்கம் நோக்கி நகர வாய்ப்புள்ளதாக தகவல்.